ஹலோ, வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமரை வாசித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த சீரிஸோட பர்பஸ் என்னது அப்படின்னு பார்த்தா, my portfolio versus mutual fund. அதாவது நம்மளோட portfolio அப்படிங்கிறது நம்ம வந்து சில ஸ்டாக்ஸ்களை செலக்ட் பண்ணுறோம் ஒரு அமௌண்ட்டுக்கு. அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம டாப் mutual fund, அதாவது சிறந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நமக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம நல்லா பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வாரத்துக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், வணக்கம். இன்றைக்கி வந்து 10th ஜனவரி 2025க்கான வீடியோ நம்ம வந்து பார்க்குறோம். அதாவது வீக் 5வது வாரம். இதை வந்து நான் கொஞ்சம் லேட்டாக தான் ரெக்கார்ட் பண்ணுறேன். பொங்கல் டைம்னால என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியல. அதனால் 19ஆம் தேதி ரெக்கார்ட் பண்ணுறேன். என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஓவரால் பெர்ஃபார்மன்ஸு, வீக்லி பெர்ஃபார்மன்ஸு, அதுக்கு முன்னாடி சம்மரி முதல்ல பார்த்துடலாம். இன்னொரு விஷயம், இந்த ஒவ்வொரு வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணதுக்கு ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் வந்து எங்களுக்கு செலவாகுது. அதனால் இந்த ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்தை முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புதேன். முதல்ல இந்த சார்ட்டை பார்க்கும்போது என்னென்னா, நம்ம வந்து வீக் ஆரம்பிச்சதுலேருந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம இப்போ வீக் 4ல் பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமான டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. நிஃப்டி mutual fund ரெண்டுமே வந்து மைனஸில் போய்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கூட நம்ம +2.8% வந்து நம்ம மேலே போய்கிட்டு இருந்தோம் பாசிட்டிவாக. ஆனால் வீக் 5ல் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம், mutual fund -6.5 வந்து இறங்கியிருக்குது. நிஃப்டியுமே ஓவராலாக -4.8 வந்து இதாக இருக்குது. ஆனால் அதே சமயம் நம்ம ப்ளஸில் இருந்த நம்ம -4 பாயிண்ட் வந்து போயிருக்கிறோம். இதுக்கு எதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்மளோட portfolio வந்து அதிகபட்சம் 75% கிட்ட வந்து மிட் கேப் தான் இருக்குது. அது மிட் கேப்பில் மட்டும் ரொம்ப பயங்கரமான ஒரு வீழ்ச்சி இருந்தனால நம்மளோட portfolio வந்து ரொம்ப இறங்கிருச்சு. நிஃப்டி வந்து ஓவராலாக ரொம்ப இறங்கலை, 2.5% எவ்வளோ இறங்குச்சு. ஆனால் நம்ம portfolio வந்து கொஞ்சம் அதிகமாகவே இறங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த இன்னொன்று சம்மரி லெவலில் பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம டீட்டெயில்டாக என்னென்னு அடுத்த வெப் பேஜில் நம்ம பார்ப்போம். இப்போ 5வது வாரத்தில் பார்க்கும்போது ஓவராலாக -4.4% இறங்கியிருக்கு. இது 6.45, இது -4.79. இதை தான் நம்ம அந்த கிராஃபில் பார்க்குறோம். திருப்பி இதில் என்ன பண்ணிக்கிறோம்னா, வீக்லி அப்படிங்கிறது போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் உள்ளதை நம்ம வந்து டிஃப்ரென்ஸ் பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது நம்மளோட portfolio கிட்டத்தட்ட 7% வந்து போன தடவையிலேருந்து இந்த தடவை வந்து மைனஸில் போயிருக்குது. அது வந்து கொஞ்சம் இதுதான், ஆனால் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடியது தான். ஏன் அப்படின்னா இது மிட் கேப் ஃபண்ட் வந்து நமக்கு அதிகமாக இருக்குது, மிட் கேப் ஸ்டாக்ஸு. அப்புறம் mutual fund பார்த்தோம் அப்படின்னா போன தடவையிலேருந்து இந்த தடவை பார்த்தோம்னா -4.61 இருக்குது. அப்போ இதில் என்ன அப்படின்னா, இதில் 3 கலந்த இது நமக்கு mutual fund அப்படிங்கிறது வந்து ஒரு லார்ஜ் கேப், ஒரு ஸ்மால் கேப், ஒரு மிட் கேப் 3 வச்சுக்கிறோம். அதனால் அது வந்து நம்மளோட கொஞ்சம் கம்மியாக தான் வந்து அது விழுந்திருக்குது. அப்புறம் நிஃப்டி 50யை பார்த்தாலும் அது ஓவராலாக பார்த்தா போன வாரத்துலேருந்து -2.5% தான் வந்து இறங்கியிருக்கு, 2.25%. ஆனால் நம்மளோட portfolio வந்து ரொம்பவே இறங்கியிருக்கு. அதை தான் இங்கே வந்து இந்த ரெண்டும் வின்னு, இந்த ரெண்டும் பார்த்தோன்னா நீட் எஃபோர்ட்னு போட்டிருக்கு. ஏன்னா வார லெவலில் பார்க்கும்போது வந்து நம்ம வந்து ரொம்பவே கீழே விழுந்துட்டோம். அதுக்கு காரணம் யார் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து அடுத்தது நம்ம டீட்டெயிலாக உள்ளே வந்து போகிறோம். நம்ம என்னென்ன ஸ்டாக்ஸ் வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது வாரம் 5 இன்னமும் இதுவும் நம்ம அப்போ பார்த்தது தான். ஓவராலாக பார்க்கும்போது நம்மளோட இது -4% இதாக இருக்குது. இதில் ஸ்டாக்ஸ், இண்டிஸ், ப்ரீசியஸ் மெட்டல்னு தனித்தனியாக பிரிக்கும் போது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸ்டாக்ஸ் வந்து -4.13 அப்படின்னு காமிக்கிறது. ஆனால் உண்மையிலே பார்த்தோம் அப்படின்னா நம்ம இதில் வந்து ஒரு 1620 ரூபா வந்து ஏற்கனவே நம்ம புக் பண்ணியிருக்கிறோம். அதை நம்ம அதை கழிச்சிட்டு தான் நம்ம வந்து அது இல்லாமல் நம்ம செக் பண்ணும்போது -4% இதாக இருக்குது. ஆனால் இண்டிசஸ் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்பவே பயங்கரமாக கீழே விழுந்திருக்குது, -5.76. பட் ஆனால் நம்ம வந்து மொத்தமே 10,000 11,400 கிட்ட தான் நம்ம வச்சுக்கிறோம். அதனால் அது வந்து பெரிய இம்பாக்ட் கிடையாது. ப்ரீசியஸ் மெட்டல் பார்த்தா நம்ம பாசிட்டிவ்ல போயிட்டு இருக்குது. ஆனால் நம்ம அந்த அளவுக்கு நம்ம இன்னும் ஆட் பண்ணல. நம்ம வந்து இதை இன்னும் நிறைய வாங்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அது பாசிட்டிவ் ஜோன்லேயே போக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இன்னும் நம்ம வந்து இன்னும் ஆட் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபா கிட்டத்தட்ட நம்ம வந்து போட்டிருப்போம் 1 லட்ச ரூபாவில் அப்படிங்கிறது. இன்னொரு இந்த இதில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதுனா பர்பஸ் என்னென்னா மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நம்ம போர்ட்ஃபோலியோக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது, mutual fund டாப் மியூச்சுவல் ஃபண்டை வந்து நம்மளோட portfolio வந்து பீட் பண்ணுமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதில் சூஸ் பண்ணது தான் இந்த மூணு ஃபண்டை நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். மோதிலால் அஸ்வால், HDFC, Bandhan bank. இது மிட் கேப்பு, இது லார்ஜ் கேப்பு, இது ஸ்மால் கேப்பு. 60% போன தடவை ரிட்டர்ன் கொடுத்துருக்கு ஒரு வருஷத்தில். இது 15%, இது 51%. லார்ஜ் கேப்பில் இதோட அதிகமாக கொடுத்ததெல்லாம் இருக்குது. ஆனால் இதை கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாண்டர்டான ஒரு ஃபண்டு HDFC. மற்ற எல்லாம் ஒரு 20%லாம் கொடுத்ததும் இருக்க தான் செய்யுது. அதில் பார்க்கும்போது அது வந்து ஒரு -4.46, -6.45 இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னா மிட் கேப் வந்து -12%ல் இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா ஓ ஸ்மித் மோதிலால் அஸ்வால். ஆனால் அதை கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து அந்தளவுக்கு கீழே விழலை, இருந்தாலும் நம்மளும் கீழே விழுந்துதான் செய்தோம். அடுத்தது இது ஓவரால் நம்மளோட டார்கெட் CAGR வந்து நம்ம 36 வச்சுக்கிறோம். நம்ம இப்போதைக்கு -4% இருக்கிறோம். நம்ம போன வாரம் 2% ப்ளஸில் இருந்தோம். இந்த தடவை வந்து நம்ம மைனஸ் ஜோனில் போயிருக்கிறோம். அடுத்தது வீக் 5ல வந்து இப்போ என்னெல்லாம் ஸ்டாக்ஸ் என்னெல்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா பாசிட்டிவாக கம்பேர் பண்ணும்போது டாடா கன்சியூமர், HCL, IPCA lab, அதாவது FMCG, ID, இன்னொன்று ஃபார்மா, இதெல்லாம் வந்து வந்து பாசிட்டிவ் ஜோனில் வந்து போய்கிட்டு இருக்குது. ப்ளஸ் மோர் தென் 5%ல் வந்து போய்கிட்டு இருக்குது. அதுக்கு அடுத்தால சுந்தரம் ஃபைனான்ஸு அதெல்லாம் இதாகுது. கீழே கோல்டை பார்க்கும்போது அது வந்து ஒரு 2% 1%ன்ட்டு ரெண்டும் போய்கிட்டு இருக்குது. இண்டிசஸ் பார்த்தா எல்லாமே மூணு நெகட்டிவ்ல தான் இருக்குது. மைனஸ் சைடில் யார் அப்படின்னு பார்த்தா நம்மளை ரொம்ப கீழே வந்து இழுத்துட்டு போனது வந்து பாலிசி பஸார் தான். நம்ம வந்து அந்த நேரம் என்னால் இது வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். அதனால் வந்து நம்ம கவனிக்கலை. இது கீழே போயிட்டு இருக்குன்னு தெரியும், இருந்தாலும் அந்த நேரத்தில் ரியாக்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதனால் பாலிசி பஸார் மட்டும் பார்த்தோன்னா -12%. இதுக்கு அடுத்த வாரத்தில் இப்போ கரண்டாக இருக்க ஸ்டேட்டஸ் பார்த்தா -17% அவ்வளோ காட்டும். நான் அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் வந்து காமிக்கிறேன்.
அதுதான் இருக்கையிலே அதிகமாக நம்ம வந்து கீழே நிற்கி ட்ராக் பண்ணி கொண்டு போனது. ஏன் அப்படின்னா நம்ம அதிகமான துட்டு வந்து கிட்டத்தட்ட 8,500 ரூபா அதில் தான் போட்டுக்கிறோம். அப்போ அது 12% கீழே இறங்கும்போது ஓவராலாக எல்லாமே இறங்க தான் செய்யும். அப்புறம் தால்மியா பாரத், சேல், நிப்பான், அப்புறம் எஸ்பிஐ அதாவது பிஎஸ்சி ஃபண்டு, அப்புறம் எல்ஐசி ஹவுசிங் ஃபைனான்ஸு, இதெல்லாம் பார்த்தோன்னா நெகட்டிவ் சைடில் வந்து ரொம்ப அதிகமாக நம்மளை கீழே ட்ராக் பண்ணி எடுத்துக்குது. பாசிட்டிவ் சைடில் இந்த ஒரு 4 ஸ்டாக்கிட்ட வந்து நமக்கு கை கொடுத்துருக்குது. இண்டெக்ஸஸில் பார்த்தா நம்ம வந்து அதிகமாக ரீசெண்டாக எதுவும் ஆட் பண்ணலை, இது முன்னாடி வாங்கினது தான். அப்படி பார்க்கும்போது பிஎஸ்சி பேங்கு, ஜூனியர் பீஸு, இதை பேங்க் பீஸ், இது எல்லாமே வந்து ரொம்ப நெகட்டிவ்ல இருக்குது. ஆனால் நான் சொன்ன மாதிரி ஓவராலாகவே 11,000 தான். இதில் வந்து பெரிய இம்பேக்ட்லாம் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து காட்டாதது. ஸ்டாக்ஸில் நமக்கு ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்தால் தான் வந்து அது வந்து அதிகமாக ரிஃப்ளெக்ட் ஆகும். இது வீக் 5க்கானது. அப்புறம் ஸ்க்ரீன்ஷாட்லாம் எதுவும் எடுக்கல. ஏன்னா நான் வந்து அதிகபட்சம் அந்த நாளில் என்ன ரேட் இருந்துச்சோ அதை வந்து நான் மேனுவலாக வந்து எல்லாமே போட்டுக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு வந்து ரெக்கார்ட் பண்ண முடியல. மேனுவலாக போட்டு கேல்குலேஷன் பேஸ் பண்ணி நான் எல்லா வேல்யூமே அப்டேட் பண்ணிக்கிறேன். அதான் இப்போதைக்கு உள்ள அப்டேட்டு. நம்ம வந்து நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது இன்னும் எவ்வளோ தூரம் போகும், இன்னும் உடனே வந்து நம்மளால் வந்து சொல்ல முடியாது. நம்ம எப்படி ஒவ்வொரு வாரமும் பெர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு ஏதாவது தவறுகள் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதுக்கேற்றபடி நம்ம வந்து நம்ம portfolio வந்து இன்னும் பெட்டராக ஆக்கணும், அதுதான் அப்படிங்கிறது ஒரு எய்மு. இன்னும் இப்போதைக்கு ஒரு ஐடியா இருக்கிறது என்னென்னா, இந்த ப்ரீஷியஸ் மெட்டலுங்கிற கோல்டு சில்வரையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னோடய டார்கெட்டாக இருக்குது. அதுக்கு ஸ்டாக்ஸில் வரக்கூடிய பணத்தை வந்து நம்ம வந்து எடுக்கக்கூடிய இதை வந்து ப்ராஃபிட் புக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றணும் அப்படிங்கிறது. ஏன்னா கரண்ட்டாக வந்து இது 4% தான் ஓவராலாக கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஒரு 25%க்கு மேலேயாவது கொண்டு வரணும் அப்படின்ட்டு ஒரு ஏம் வச்சுக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறது. ரொம்ப நன்றி. முழு வீடியோ பார்த்துருந்தா ரொம்ப ரொம்ப நன்றி.